வணக்கம் மக்களை, அதிமுகவில் இணைந்த மாற்றுக் கட்சியினரா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது திமுக பாணியில் போலவே அதிமுகவும் மாற்றுக் கட்சியினர் தனது கட்சியில் இணைந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில்தான் அண்மையில் கோவை மாவட்டம், கரூர் மாவட்டம் நூற்றுக்கும் மேற்பட்டோர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் தன்னில் திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்நிலையில்தான் நேற்று ஓமலூரில் திமுக, பாமக, நாதாகவைச் சேர்ந்த நானூறு பேர் கொண்ட உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைத்துக் கொண்டனராம். அவர்கள் அளித்த போட்டியில் வேல் ஒன்று பரிசாக அவருக்கு எடப்பாடி பழனிசாமி வழங்கப்பட்டதாம். அந்த வேல்தான் பேசும் பொருளாக என்று கூறப்படுகிறதாம். அது மட்டுமன்றி கரூரில் மதிமுக நிர்வாகிகள் கண்ணன், தவெக கவியரசன் ஆகியோர் சற்று முன் அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இதன் அடிப்படையில் தான் அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இரு கட்சியினரும் மாற்றுக் கட்சியிலிருந்து தனது கட்சிக்கு நிறைய உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டனராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.